எங்கள் கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எதிரிகள் சதி செய்கிறார்கள்னு சொல்கிறாரு. ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டா உடைகிற அளவுக்கு அவங்க கூட்டணி இருக்குது. இன்னொன்று, திருமா என்ன கடந்த காலங்களில் கூட்டணி மாறாதவரா? பெரிய கொள்கை குன்றவர், நடிக்கிறாரு. முதல் முறையில் திரும்ப எந்த கூட்டணியில் எம்எல்ஏ ஆனார்ன்றது தெரியுமா உங்களுக்கு? தெரியாது உங்களுக்கு. நான் சொல்கிறேன், தெரியாது தானே? சொல்கிறேன் நான். 2001இல் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்துதான் திருமாவளவன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிறார். திராவிட முன்னேற்ற கழக அலையன்ஸ் 2001. 2001இல் திமுக எந்த கூட்டணியில் சட்டப்பேரவையில் போட்டியிட்டது தெரியுமா? பிஜேபி கூட்டணி. தெரியுங்களா? பிஜேபி கூட்டணிமா. 99 அமைச்சர்களாக இருந்தார்களா? டிஆர் பாலெல்லாம் வாஜ்பாய் தானே பிரதமர். அப்போ 2001இல் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது டெல்லியில் பிஜேபி ஆட்சி இருந்துச்சு, நினைவு இருக்கா? அந்த 2001இல் திமுக கூட்டணியில் தமிழகத்தில் 7 சீட்டுகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறது. அந்த கூட்டணியில் பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி கூட்டணியில் தானே திரும்ப இருந்தார். பிஜேபி கூட்டணியில் நீங்கள் போட்டியிடல? போட்டியிட்டு மங்களூர் தொகுதியில் முதல் முறையாக திருமா அவர்கள் 2001இல் பிஜேபி கூட்டணியில் வெற்றி பெறுகிறார். இதை எல்லாரும் மறந்துட்டு பேசுகிறாங்க. சரி, அந்த திமுக கூட்டணியிலிருந்து திருமா வெளியேறி திமுக கூட்டணிக்கு, அதிமுக கூட்டணிக்கு வருகிறார். எப்போ வருகிறார்ன்றதை பார்க்கணும், சரிங்களா? 2004இல் திமுக கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று திருமா அவர்கள் முதல் முறையாக அறிவிக்கிறார். என்ன காரணம் என்றால், 2004 மக்களவைத் தேர்தல் வருகிறது. திமுக கூட்டணியில் திருமா சீட்டு கேட்கிறார், எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு கொஞ்சம் கட்சி வளர்ந்துருச்சு, அதனால தான் கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஏதோ எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா என்ன எம்பி சீட்லாம் கேட்குற, கொடுக்க முடியாது போ அப்படின்னாங்க. திருமா அன்று 2004இல் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது சொன்ன காரணம், திமுக எங்களை அவமதிக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்தார். தெரியுமா? 99 வரைக்கும் தேர்தலை புறக்கணிச்சுட்டு இருந்த ஆள் திருமா, நீங்க மறக்கக்கூடாது. பெரிய கொள்கை குன்று மாதிரி பேசுறாரு. 2004 கூட்டணியிலேருந்து வெளியில வர்றாரா? இதை விட்டுருவோம். 2002இல் இந்திய வரலாற்றில் மறக்கவே முடியாத மாபெரும் கலவரமான குஜராத் கலவரம் நடைபெற்றது, நினைவிருக்கா? 3000 இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை நடந்தபோது திருமாவளவன் பிஜேபி கூட்டணியில் இருக்கார். 2004 சீட்டு கொடுக்கலன்னு வெளில வந்தார். ஒன்றும் யோக்கிய கிடையாது, புரிஞ்சுக்குங்க. வந்தாரா? 2006இல் திருமா எந்த கூட்டணியில் போட்டியிடுகிறார்? 2006இல் திருமாவளவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் போட்டியிடுகிறார். அப்போ 6 சீட்டோ 7 சீட்டோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் 2006இல் திமுக அன்னைக்கு 95 சீட்டு பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. 2006இல் திருமாவளவன் அதிமுக கூட்டணியில் போட்டியிடுறாரு. அப்போதுதான் முதல் முறையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2 எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஒன்று திரு ரவிக்குமார், இன்னொன்று திரு செல்வ பெருந்தகை. 2006இல் அண்ணா திராவிட, மன்னிக்கணும், 2006இல் அதிமுக அலையன்ஸ், ஆமாம், 2006இல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருமா அதே 2006இல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வெளியேறி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வருகிறார். சரி, 2006லேயே கூட்டணி உடச்சிட்டு வெளியில் வந்துடுறாருல. வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் என்ன வேற கூட்டணிக்கு போகவே இல்லையா அவர்? 10 வருஷம் கழித்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சாரா இல்லையா? மக்கள் நல கூட்டணி இவர் அமைத்ததால் தானே திராவிட முன்னேற்ற கழகம் என்று தோற்றது அமைச்சார். அதுக்கப்புறம் திருப்பி போய் திமுக இன்னைக்கு ஐக்கியமானார்ல. இன்றும் திமுக கூட்டணி இன்னைக்கு இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் என்பது தனி கட்சியா இல்லையா? இல்லை திமுக ஒரு அங்கமாயிட்டாரா? பொண்டாட்டி வந்து என் புருஷன் உயிரோடு இருக்காருன்னு தாலியை தொட்டு பார்த்துப்பாங்களா? அது மாதிரி தினந்தோறும் எங்கள் கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள், எங்கள் கூட்டணிக்கு ஆபத்து. இனிமேல் வந்து திருமாவளவனை பற்றி பேசுவதையே தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன் நான். எவ்வளவு பேசுறது? உங்களை யாரும் உங்களை இவ்வளோ பக்க விளக்கம் கொடுக்க சொன்னாங்களா உங்களை? ஏன் உங்கள் பலவீனத்தை இப்படி வெளிக்காட்டி கொண்டே இருக்கிறீர்கள்? அப்போ உங்களுக்கு மனசாட்சி குத்துதுமா, வேற ஒன்றும் இல்லை. திருமாவளவன் இன்னைக்கு விளக்கத்தை படித்து பார்த்தேன். இன்னைக்கு டீட்டெயிலாக பேசுறதுனா பேசியிருக்கலாம். எவ்வளோ பேசுறதுன்னு சலிப்பாக இருக்கு எனக்கு. எவ்வளோ விளக்கத்தை கொடுக்குறீங்க.